உன் வீட்டு கொழு பார்க்கும்போதெல்லாம் கேட்க தோன்றும், என் நட்பை எத்தனாவது படிக்கட்டில் வைத்திருக்கிறாய் என்று. இருந்துவிட்டு போகட்டும் ஏதாவது ஒரு படிக்கட்டில் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான கவிதையை கௌதம் அவர்கள் எழுதியிருக்காரு. இது வந்து டோக்கன் நம்பர் ஒன் தே சு கௌதமன் அப்படின்னு சொல்கிறத விட வத்திராயிருப்பு அப்படின்னு சொன்னால் அவரை தெரியும். ரொம்ப அழகான ஒரு புக்கு. இதை வந்து என்னுடைய இளமை காலம், என்னுடைய இயலாத காலம், இது எல்லாமே நிறைய இடங்கள்ல ரொம்ப அழகழகாக கவிதைகளால் அந்த வலியை யதார்த்தமாக சிரிச்சுட்டு கடந்து போகிற மாதிரி எழுதியிருந்தார். எனக்கு என்னமோ இந்த சமீபத்தில் கொலு முடிஞ்ச உடனே பழக்கமே இல்லை, ஆனால் நம்மளை கூப்பிட்ருப்பாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க நம்ம புதுசாக குடி போனதுக்காகவே நம்மளை கூப்பிட்டு கொலு வச்சு ஏதாவது கொடுப்பாங்க. திடீர்னு நம்ம வீட்டு கொலுவுக்கு இவங்களை கூப்பிடுவோம்னு நினச்சி கூப்பிடுவாங்க. அப்போல்லாம் தோணும், எந்த பழக்கமும் இல்லாத, எந்த நட்பும் இல்லாத, எந்த உறவும் இல்லாத நம்மளை ஏன் கூப்பிட்றாங்கன்னு. எனக்கு அந்த கவிதையோட தொடங்கணும்னு நினச்சேன். யதார்த்தமான வரிகள் எல்லாமே படிச்சிட்டேன். அதில் நிறைய பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மடித்து மடித்து வச்சுருக்கேன். இந்த மடித்த வரிகளை எல்லாம் சொல்லி ஏ ஏன் இந்த புக்கு பிடிக்குங்கிறதுக்கு ஒரு ரீசன் இருக்கும் இல்லையா, அதுதான்.